அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thillaisugan channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான். எங்கள் மாமனாரோட 70th birthday video தான் இன்றைக்கி வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப ஹாப்பியாக எல்லோரும் செலிப்ரேட் பண்ணோம். ரொம்ப சிம்பிளாக எங்கள் ஃபேமிலி மட்டும் நாங்கள் வந்து செலிப்ரேட் பண்ணோம். அந்த வீடியோ தான் நான் வந்து இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கேன். இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இது நடக்கிறதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா எங்கள் பசங்க தான். பசங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா பாப்பா ரெண்டு பேர், பிரகன்யா, பிரார்த்தனா. அவங்க பெரியப்பா பசங்க பிரதீபா, பிரஜன். 4 பேரும் வந்து ஐடியா பண்ணி அவங்க வந்து ரொம்ப நாளாக யோசித்து வச்சுருந்து பண்ணினது. 70th பண்ணணும் அப்படின்னு நாங்கள் வந்து சொல்லிகிட்டு இருந்தோம், பெரியவங்க வந்து சொல்லிகிட்டு இருந்தோம். ஆனால் வந்து மறந்துட்டோம். ஜூனில் வரும் அப்படிங்கிறது வந்து நாங்கள் மறந்துட்டோம். ஆனால் அவங்க ஞாபகம் வச்சுருந்தாங்க. அப்புறம் கரெக்டாக கேட்டுட்டாங்க. தாத்தா, அவங்க தாத்தா சொல்லிகிட்டு இருந்திருக்காங்க, எனக்கு வந்து இந்த மாதிரி 69 முடிஞ்சு 70 வரப்போகுதுன்னு சொல்லிட்டு சொன்னதுனால அவங்க அழகாக அதை ஞாபகம் வச்சுட்டு சூப்பராக வந்து பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டக்குன்னு நாங்கள் ஒர்க்கிங் டே அன்னைக்கு சரி சாட்டர்டே ஃப்ரைடே பர்த்டே, சரி சாட்டர்டே போகலாம் அப்படின்னு பார்த்தோம். சரி வேண்டாம், என்றைக்கு பர்த்டேவே அன்னைக்கு செலிப்ரேட் பண்ணாதானே நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால ஈவினிங் ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறம் நாங்கள் ஈவினிங் கிளம்பி ஊருக்கு போனோம். போயிட்டு போகிறப்பே கேக்லாம் வாங்கிட்டு போயிட்டோம், ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு போயிட்டோம். போனதும் அதுக்கப்புறம் போன உடனே அவங்க வீட்டில் இல்லை. அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி வர சொன்னோம். ஃபோன் பண்ணி வர சொன்னதும் பிள்ளைங்க surprise பண்ணணும்னு சொல்லிட்டு வர சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸை கொடுத்து அவங்களே தான் எங்கெல்லாம் வெளியில் அனுப்பிட்டாங்க. நாங்கள் வந்து அங்கே சமைச்சிட்டு இருந்தோம். மாமா வீட்டில் வந்து நாங்கள் சமைச்சிட்டு இருந்தோம், நானும் அக்காவும். பிள்ளைங்க மட்டுமே உள்ளே ஃபுல்லாகவே எல்லாமே கூட்டி க்ளீன் பண்ணிவிட்டு டெக்கரேட்லாம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க தாத்தாவே ரெடியாக சொல்லி அழகாக வந்து ரொம்ப தாத்தாவை வந்து சந்தோஷப்படுத்தணும், குஷிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சின்ன மாமனார் இவங்க தம்பிக்கு வந்து அண்ணன் வந்து கேக் ஊட்டி விடுறாங்க பாருங்கள். ரொம்ப நல்லா சோஷியலாக பழகிப்பாங்க அவங்க அண்ணன் தம்பிங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பசங்களுக்கும் கேக்கு கொஞ்சம் எல்லாருக்குமே கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி ஊட்டி விட்டுட்டு இருந்தாங்க. பசங்களுக்கு என்னென்னா அவங்க தாத்தாவை ரொம்ப சந்தோஷப்படுத்தி பார்க்கணும் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி சந்தோஷப்படுத்திட்டாங்க. சூப்பராக என்ஜாய் பண்ணாங்க. அவங்க தாத்தாவும் என்ஜாய் பண்ணாங்க, குழந்தைங்களும் என்ஜாய் பண்ணாங்க. வயசானதுக்கப்புறம் அவங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன சந்தோஷங்களை கொடுக்குறதா நமக்கும் சந்தோஷம். பிள்ளைங்க ஆனால் எப்படி பிளான் பண்ணி பண்ணுறான், அவ்வளோ ஹாப்பியாக இருந்தாங்க. எங்களுக்கே ஆச்சரியம், இவ்வளோ ஹாப்பியாக இவங்க வந்து தாத்தாவுக்கு பண்ணணும்னு மனசுக்குள்ளே எவ்வளோ ஆசை வச்சுருக்காங்க பாருன்னு சொல்லிட்டு எங்களுக்கே ரொம்ப ஆச்சரியம். நம்மளும் அந்த மாதிரி என்கரேஜ் பண்ணணும். அப்போ தான் அவங்களுக்கும் வந்து பெரியவங்களை வந்து மரியாதை கொடுக்கணும், அவங்களும் சந்தோஷமாக வச்சுருக்கணும் அப்படின்னு குழந்தைங்களும் வந்து நல்ல ஒரு அந்த பழக்கத்துக்கு வந்து அவங்களும் வருவாங்க. அதுவும் ஒரு நல்ல பழக்கம் இல்லையா? அதனால் வந்து அவங்களோட விருப்பத்துக்கு நாங்கள் வந்து விட்டுட்டோம். அதுக்கப்புறம் எவ்வளோ ஒரு அழகாக அவங்க தாத்தாவோட எப்படி வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு எவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க பாருங்கள். அவ்வளோ சொல்லவே முடியல, அவ்வளோ ஒரு ஹாப்பி பிள்ளைங்களுக்கும் தாத்தாவுக்கும். அவங்க தாத்தாவும் பிள்ளைங்கள்ட்ட வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சொல்லியிருக்காங்க, நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேம்மா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வந்து பிள்ளைங்களுக்கு அன்பை வந்து வாரி கொடுத்து வந்து வளர்க்குறாங்க. அதையும் தாண்டி பேர பிள்ளைங்க வந்த பிறகு அவங்க மேலே அதையும் தாண்டி பிள்ளைங்க மேலே வச்சுருந்த அன்பையும் மேலே அதிகமாக தான் பேர குழந்தைங்க மேலே வச்சுருப்பாங்க. அந்த அன்பை நம்ம திருப்பி வந்து அவங்களுக்கும் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் வந்து நம்ம தேடி கண்டுபிடிச்சி நம்ம வந்து அந்த அன்பை திருப்பி கொடுக்கணும். வயசான காலத்தில் அவங்க எதிர்பார்க்குறதும் அதுதான், வேற ஒன்றும் எதிர்பார்க்க மாட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எப்படி இருந்து சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். Thank you.